தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பன்னிரெண்டாவது வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்று இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். பாருங்கள், பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்பொழுதுதான் நாங்களும் தீர்ப்பிடாமல் வாழுவோம் என்பதை ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். ஏற்றுக்கொள்ளுவோம், குற்றவாளிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம், எங்களுக்கு எதிராக இருப்பவர்களை ஏற்றுக்கொள்ளுவோம், எங்களுக்கு எதிராக இல்லாதது பொல்லாத சொல்பவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம். யார் யாரெல்லாம் எங்களை நசுக்கி எங்களுடைய வாழ்க்கையை கசக்கி பிழிந்து எங்களுடைய வாழ்க்கைக்கு எதிராக பொற்கொடி தூக்குகிறார்களோ அவர்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அவர்களுக்கு நாங்கள் தண்டனை தீர்ப்பளிக்காமல் அவர்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எங்களையும் இணைத்து நல்வழி காட்டும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும் என்பதுதான் கிறிஸ்துவனுடைய விருப்பமாக இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் எங்களுக்கு எதிராக குற்றம் புரிபவர்களை, பிழை செய்பவர்களை, எங்களுக்கு எதிராக வாழ்பவர்களை, எங்களுக்கு எதிராக குற்றப்பழி சுமத்துபவர்களை நாங்கள் மன்னிக்கவும் மனமாற அவர்களை ஏற்றுக்கொண்டு வாழவும் நாங்கள் பிரயாசைப்பட வேண்டும். கஷ்டம்தான். ஒருவரை ஒருவர் மன்னிப்பது என்பது கஷ்டமான ஒரு விடயம். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வது என்பது கஷ்டமான விடயம். ஒருவர் ஒருவரோடு நாங்கள் பரஸ்பர அன்பை ஏற்படுத்தி வாழுவது என்பது மிகவும் கஷ்டமான விடயம். குரோதத்துக்கு குரோதம், பழிக்கு பழி, பிழைக்கு பிழை செய்யாமல் நாங்கள் இறைவனுடைய மனதை கொண்டிருக்கின்றோம், இறைவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற நிலையிலே நாங்கள் வாழ இன்று இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு மன்னித்து ஒருவர் ஒருவரோடு எங்களுடைய பயணத்தை தொடர ஆயத்தமாகுவோம். அன்னை மேரி மூலமாக மன்னிப்பின் பிள்ளைகளாக நாங்கள் வாழுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.